கரூர் தான்தோன்றி மலையில் உள்ள ஒருங்கிணைந்த மகளிர் விரைவு நீதிமன்றத்தில் 10 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக தொடரப்பட்ட வழக்கில் 22 ஆண்டு சிறை தண்டனையும் 3000 ரூபாய் அபராத தொகையும், பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இழப்பீடாக 3 லட்சம் தமிழக அரசு வழங்க வேண்டுமென மாவட்ட மகளிர் விரைவு நீதிபதி நசீமா பானு இன்று ஜனவரி 18ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 4 மணி அளவில் தீர்ப்பு வழங்கினார். கரூர் மாவட்டம் க.பரமத்தி ஊரக அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில், கரூர் மாவட்டம் பாகநத்தம் கிராமம் அருகே உள்ள ஊரில் 10 வயது மதிக்கத்தக்க சிறுமிக்கு அதே பகுதியைச் சேர்ந்த ராமமூர்த்தி மகன் சூர்யா என்கின்ற சூரிய பிரகாஷ் வயது 22 என்பவர் சிறுமியிடம் தனியாக பேச வேண்டுமென அழைத்து அங்குள்ள வாய்க்கால் பகுதிக்கு கடத்திச் சென்று பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக சிறுமியின் தாயார் கடந்த 2022ஆம் ஆண்டு மே 7ஆம் தேதி க.பரமத்தி ஊரக அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஆஜராகி புகார் அளித்தது தொடர்பாக கரூர் மாவட்ட மகளிர் விரைவு நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுமி மற்றும் சாட்சியங்கள் ஆகியவற்றை விசாரித்த கரூர் மாவட்ட மகளிர் விரைவு நீதிமன்ற நீதிபதி நசீமா பானு இன்று 2024ஆம் ஆண்டு ஜனவரி 18ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 4 மணி அளவில் 10 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் 22 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 3000 ரூபாய் அபராத தொகையும் விதித்து தீர்ப்பினை வழங்கினார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இழப்பீடாக தமிழக அரசு 3 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என தீர்ப்பு வழங்கினார்.